ஒரு உபத்திரவத்தின் பாதையில போகும்போது, பிரச்சனையின் உச்சத்துல போகும்போது, காலையில உட்கார்ந்து தேவ சமூகத்துல உட்கார்ந்துட்டு அழுதுகிட்டு இருக்கிறேன் ஆண்டவர்கிட்ட. அழுது இதே நிலைமை தான். ஆனா எலியாவுடைய நிலைமை இல்ல, தலை போற நிலைமை இல்ல, இது வேற போற நிலைமை. உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறேன். அழுது முடிச்சுட்டு அப்படியே படுத்துட்டேன், தரையிலேயே படுத்துட்டேன். அப்ப வந்து ஒரு போதகருடைய வீட்டுல இருக்கிறேன் நான் ஊழியத்துக்கு. உபத்திரவத்தின் உச்சம். சரின்னு சொல்லிட்டு அவரை அப்படியே அழுது படுத்துட்டேன், தரையிலேயே படுத்துட்டேன். படுத்த பிறகு திடீரென்று ஒரு மெல்லிய சத்தம் ஒண்ணு என் காதுல கேக்குது, போய் எழுந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி. நானு யார் சொன்னதுன்னு எனக்கு தெரியல, ஆனா நல்லா நல்லா என் காதுல கேக்குது, நீ எழுந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி. பார்த்தா அந்த ரூம் அடைச்சிருக்கு, ஜன்னல் கிடையாது. டோரை க்ளோஸ் பண்ணிட்டு தான் உள்ள உட்காந்து அழுதுட்டு இருக்கிறேன். அந்த ரூமுக்கு ஜன்னல் கிடையாது. எப்படி இந்த சத்தம் வந்துச்சு, யார் பேசினா ஒண்ணுமே தெரியாது. திருப்பி முழங்கால் போட்டு ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே அது மே மாசம் ஏறக்குறைய ஒரு பதினெட்டாம் தேதி, நல்ல உச்சி வெயில் அப்ப அடிச்சு கொளுத்துது. அந்த போதகர் வீட்டுல ஏசிலாம் கிடையாது. அவர் கொஞ்சம் கஷ்டத்தின் பாதையில் இருக்கிற போதகர், ஏசிலாம் கிடையாது. அவருடைய வீட்டுல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறேன், வேர்த்து ஊத்துது. அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே இந்த வார்த்தையை நீங்க சொல்றீங்கன்னா என்னை உறுதிப்படுத்துங்க, இது நீங்க தான் சொல்ற வார்த்தைங்கிறத உறுதிப்படுத்துங்க. நீங்க தான் சொல்றீங்கன்னா இது மே மாசம், எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுங்க. ஏன்னா சில நேரத்துல வரும்போது விசுவாசம் வேலை செய்யாது, அடையாளத்துக்கு நேரம் போயிடுவோம். ஏன்னா பிரச்சனை உச்சம் பாருங்களேன், பல நேரங்கள்ல வார்த்தையை வச்சு நம்ம போயிருவோம். சில நேரங்கள்ல இந்த கண்ணு பார்த்தா தான் என்ன செய்யுது, நம்போம். ஏன்னா நம்ம கொஞ்சம் பலவீனமானவங்க, நான் ரொம்ப பலவீனமானவன் அதுல. அப்போ நிறைய பேர் நினைச்சுப்பாங்க இவர் நல்ல பெரிய மினிஸ்ட்ரின்னு. அந்த மினிஸ்ட்ரி நான் படுற பயம் எனக்கு தான் தெரியும். ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டேன், ஆண்டவரே பேசுகிறது நீரே ஆனால் எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுங்க. மே மாசம் நல்ல வெயில் அடிக்குது, இப்போ ஒரு மழை அடிக்கட்டும். மழை அடிச்சதுன்னா நான் விசுவாசிக்கிறேன் நீங்க தான் என்கிட்ட பேசுனீங்க. ஏன்னா ஆப்போசிட்டா கேட்கணும் அப்படின்றது என் மைண்ட்ல. ஒரு பத்து நிமிஷம் இருக்கும், நான் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன். பயங்கரமான சவுண்ட் வெளியே, உள்ள இருந்தே கேட்கிறேன் அந்த பாஸ்டர்கிட்ட, பாஸ்டர் என்ன சவுண்ட் அப்படின்னு. அவர் சொல்றாரு, தம்பி மழை பெய்யுது அப்படின்னாரு. என்ன சொல்றீங்க? என்ன நல்ல மழை பெய்யுது தம்பின்னாரு. கதவை திறந்துட்டு வெளியே வந்து பார்த்தா நல்ல மழை. அப்ப ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே இந்த கோடை காலத்துல ஒரு மழை பெய்யும் கண்டிப்பா, கோடை மழைன்னு சொல்லுவாங்க, ஒருவேளை இது அந்த மழையா இருக்குமோ? நீர் எனக்காக பெய்ய வைக்கிற மழையா இருந்தா, எனக்கு வாக்குத்தத்தம் பண்றதா இருந்தா இந்த மழை சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் பெய்யட்டும். காலையில பதினோரு மணிக்கு, நைட்டு பத்து மணி வரைக்கும் மழை பெஞ்சிச்சு, நிக்காம பெஞ்சிச்சு, ஒரு நிமிஷம் கூட நிக்கல அந்த மழை. சேரை போட்டு அங்கேயே உக்காந்துட்டேன். ஆண்டவர் சொன்னாரு, போய் சாப்பிடு.
இந்த பாதையில நான் தான் உன்னை கொண்டு வந்திருக்கிறேன், உன்னை உருவாக்க என்னால் முடியும். நான் சொல்லுகிறேன், அந்த வார்த்தை தான் இன்னைய வரைக்கும் என்னை ஓட வைத்துக் கொண்டே இருக்கிறது. இன்னை வரைக்கும் இந்த ஊழியத்தின் பாதையில என்னை ஓட வச்சுக்கிட்டு இருக்குது. அந்த ஊழியத்துக்கு போகும்போது, விமானத்துல போகும்போது ஆண்டவர்கிட்ட இதே வார்த்தையை நான் சொன்னேன். ஆண்டவரே, இதுக்கு மேல நான் ஊழியம் பண்ண விரும்பல, என்னால இதுக்கு மேல ஊழியம் பண்ண முடியாது, என்னை எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க, நான் பண்ண முடியாது. அந்த விமானம் மேல ஏறுது. ஆண்டவர்கிட்ட சொல்றேன், அந்த விமானத்துல கரெக்டா நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. என்ன நான் உட்காந்து திரும்பி பார்த்தேன், சின்ன விமானம், ஸ்பைஸ் ஜெட்டு, நாற்பத்தி ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அதுல மொத்தம் எண்பது பேர் தான் உட்கார முடியும். ஆண்டவரே, இந்த நாற்பத்தி ரெண்டு பேரோட சேர்த்து என்னையும் கொண்டு போடும், இந்த விமானம் கடல்லையே விழுந்துட்டோம் ஆண்டவரே, இதோட என் பிரச்சனை முடிஞ்சிடும். ஆண்டவர் ஒரு பதில் சொல்லல. ஆனா ஒன்னே ஒண்ணு சொன்னாரு, போ, நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன். இந்த பாதையில இன்னைய வரைக்கும் ஆண்டவர் என்ன அந்த வார்த்தை கொண்டு வந்துகிட்டே இருக்குது. அதுதான் தழலில் சுடப்பட்ட அடை. உனக்கென்று ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் வைச்சிருப்பாரு. நீ மனுஷனை நம்புவதை பார்க்கிலும், நீ யாருக்காவது உதவி கிடைக்குமா நம்புவதை பார்க்கிலும், சில நேரங்களில் பிரச்சனை வரும்போது போலீஸ்ட போலாமா, வக்கீல்கிட்ட போலாமா, இல்ல நமக்கு தெரிஞ்ச எம்எல்ஏவை பார்க்கலாமா, எம்பியை பார்க்கலாமா, அவர் உதவி செய்வாரா? நான் சொல்றேன், யாருக்கிட்டையும் போகாதீங்க. கதவை சாத்திக்கிட்டு முழங்கால் போடுங்க. உன் அருகே உன் பரிசுத்த ஆவியானவர் வந்து உனக்கு ஒரு வார்த்தையை கொடுப்பார். அந்த வார்த்தை முடிவு பரியந்தம் உன்னை ஓட வைப்பதற்கு வல்லமை உள்ள வார்த்தை. அந்த வார்த்தை தான் உன்னை கொண்டு போகும். வேற எதுவும் உன்னை கொண்டு போய் சேர்க்காது உன் டெஸ்டினேஷன்ல. அந்த வார்த்தை அப்படி வல்லமை உள்ளது. இன்னைக்கும் சொல்றேன், பேதுரு ஒரு வார்த்தையை சொன்னாரு, உம்மிடத்தில் நித்திய ஜீவ வசனங்கள் உண்டு. அவர் ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டாரு. ஆனா அதை உணர்ந்து பார்க்கணும். நித்திய ஜீவ வசனம், அந்த வசனத்துக்குள்ள உயிர் இருக்கிறத நீங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். அந்த உயிர், ஒரு உயிர் உள்ள மனுஷன் கூட நம்ம இருந்தா எப்படி நம்மளை தேற்றுவானோ, அந்த உயிருள்ள மனுஷன் நம்ம கூட உட்கார்ந்து எப்படி கை மேல தோள் மேல கை போட்டு கவலைப்படாத, நான் இருக்கிற உன்னை பாத்துக்கிறேன், நான் எனக்கு அவனை தெரியும் இவனை தெரியும் சொல்லுவானோ, அதே மாதிரி இந்த வசனம் உன்னை நடத்தும். கூட ஒரு ஆள் இருக்கிற மாதிரி நடத்தும். இன்னும் சொல்லுவேன், ஒரு மனுஷனை காட்டிலும் தேவன் உன்னோடு கூட இருந்து நடத்துறத அந்த வசனம் உனக்கு காட்டி கொடுக்கும். அவ்வளவு வல்லமை உள்ளது அந்த வசனம். ஏன் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, இத்தனை வருஷம் அந்த பிரச்சனைக்கு பிறகு நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன்னா கர்த்தருடைய வார்த்தை அல்லாமல் வேறு ஒன்றும் கிடையாது. நான் அந்த அந்த பார்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் என் ஊழியத்துல நிறைய பேரை சொல்லுவேன், இவங்க எனக்கு பிரயோஜனமா இருந்தாங்க, இவங்க எனக்கு ஊழியமா இருந்தாங்க. நான் சொல்லுவேன், என்னுடைய ஊழியம் வந்து ஏணி, விண்ணேணின்னு சொல்லி பேரு. நான் சொல்லுவேன், எனக்கே நிறைய ஏணிகள் இருந்திருக்கு, எத்தனையோ பேர் என்னை ஏத்தி விட்டாங்கன்னு. ஆனா அந்த பிரச்சனைக்கு அப்புறம் நான் சொல்லுவேன், என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரை தவிர வேறு ஒருவரும் என்னோடு கூட இருந்தது இல்லை. என் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்னோடு இருந்தார். ஆண்டவர்கிட்ட நான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறேன், ஆண்டவர் என்ன தப்பா வந்து அறிக்கை பண்ணிட்டேன் போலப்பா, எல்லாரும் இருக்கிறாங்க இருக்கிறாங்கன்னு. இல்லப்பா, நீங்க ஒருத்தர் தான் என் கூட இருந்தீங்க. இன்னைக்கும் சொல்லுவேன், அவர் ஒருத்தர் தான் என் கூட இருக்கிறார், என்னை நடத்துகிறார். அந்த வார்த்தை உன்னை நடத்தும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.